எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நேற்று நான் சென்னை போயிட்டேன் ஒரு வேலையாக, அதனால் வீடியோ நேற்று போட முடியல. நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணியிருக்கீங்க, மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. சில வேலை காரணமாக உங்களுக்கு ரிப்ளை பண்ண முடியல. எனவே ஃபோன் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை போனதில் ஒரு அனுபவம் கிடச்சிச்சு, அதை வச்சு தான் இன்று ஒரு தகவல். சென்னை போயிட்டு நான் ரிட்டர்ன் வரும்போது ஒரு ட்ரெயினில் வந்து டிக்கெட் கிடைக்காம அன்ரிசர்வ்டில் ஏறத்துக்கு நிறைய கூட்டம். அதில் ஒரு நண்பர் இடம் போடுறதுக்காக பேகை தூக்கி உள்ளார போட்டிருக்காரு. ட்ரெயினில் இருந்து கீழே இறங்கிறதுக்கு முன்னாடியே அவங்க எந்திரிச்ச உடனே சீட்டில் எடுத்து போட்டுறாரு. அதுக்கப்புறமா இவர் கூட்ட நெரிசலில் பின்னாடி ஏறி போய் உள்ளார பார்க்கும்போது அந்த பேகை காணோம். யாரோ ஒரு ஆள் எடுத்துகிட்டு இறங்கிட்டான். அதுக்கப்புறம் அந்த ஆள் கத்துறாரு. அதுக்குள்ளார செல்ஃபோன் இருந்துச்சு, பர்ஸ் இருந்துச்சு, சர்டிஃபிகேட் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு விடையே கிடையாது. கடைசியில் அந்த ட்ரெயினே மூவ் ஆயிடுச்சு. அவர் சென்னையில் இறங்கிட்டார். அந்த அவசரப்படாத ஒரு சில நிமிடங்கள் தாமதமாக ஏறி இருந்தார்னா அவருக்கு அந்த சங்கடம் ஏற்பட்டிருக்காது. என்றைக்கோ ஒரு நாள் சென்னை போகிறோம், இங்கே ஒரு இடத்துல போகிறோம், சீட் கிடைக்கலன்னா நின்றுட்டு கூட வரலாம். இந்த மாதிரி நம்ம அவசரப்பட்டு ஒரு இடத்த போட்டு தேவையில்லாத மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டாம். வில்லேஜ் சைடு பார்த்திங்கன்னா இதை விட வேடிக்கையெல்லாம் இருக்கும். செருப்பெல்லாம் தூக்கி பஸ்ஸோட சீட்டில் சீட் பிடிக்கிறதுக்காக இடம் போடுவாங்க. வடிவேல் படத்தில் பாம்பெல்லாம் தூக்கி சீட்டில் போட்டு இடம் பிடிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி என்றைக்கோ ஒரு நாளைக்கு கூட்ட நெரிசல் இருந்தால் கொஞ்சம் பொறுத்துக்கங்க. அப்படியே அந்த பேகை போடுறீங்கனால அதில் உங்களுடைய உடைமைகளெல்லாம் இல்லாத மாதிரி பார்த்துக்குங்க. போட்டுட்டு யாரையும் எடுத்துகிட்டு போயிட்டு வருத்தப்பட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால் இனிமேல் இடம் பிடிக்கணும் அப்படின்னு சொன்னால் நான் சொன்ன இந்த செய்தி உங்களுக்கு ஞாபகம் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, my we three ஆட்ஸில் இன்றைக்கான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்களுக்கு வந்து இந்த வித்ரா போடுறதுல கன்ஃபியூஷன். ஆட்ஸ் வாலெட் என்னென்னா தெரிய மாட்டேங்குது, ரெடீம் கேஷ் வேலெட்னா என்னென்னு தெரிய மாட்டேங்குது புதிய நபர்களுக்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெடீம் கேஷ் வேலெட்டை பற்றியும் பா பார்க்கலாம். இன்னொரு நாளைக்கு ஆட்ஸோட பற்றி நான் சொல்கிறேன். ரெண்டுமே சொன்னால் நம்ம ஆளுங்க கன்ஃபியூஷன் ஆயிடுறாங்க, அதுக்கு நிறைய கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. ரெடீம் கேஷ் வேலெட் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு சில்வர், டைமண்ட், கோல்டு, க்ரௌன் அந்த மாதிரி அப்டேட்டாக மாறி இருந்து உங்களுக்கு கீழே அதே மாதிரி சில்வர், கோல்டு, டைமண்ட், க்ரௌன் யாராச்சும் மாறி இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு கமிஷன் அமௌண்ட்டு கிடைக்கும் ஒரு முறை. அந்த கமிஷன் அமௌண்ட்டை எடுக்கிறது தான் உங்களுடைய ரெடீம் கேஷ் வேலட். ஆட்ஸ் வேலெட்டுக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆட்ஸ் வேலெட்டுன்றது நீங்கள் டெய்லியும் விளம்பரம் பார்த்து கேப்சா அடிக்கக்கூடிய அமௌண்ட்டு தான் ஆட்ஸ் வேலெட்டு. நீங்கள் விளம்பரமே பார்க்காம எந்த வேலையும் செய்யாமல் ஒரு ஆளை ரெஃபர் பண்ணதுக்காக உங்களுக்கு கிடைக்கக்கூடியது தான் கேஷ் வேலெட்டு. அதை நம்ம வித்ட்ரா பண்ணக்கூடிய ஆப்ஷன் தான் ரெடீம் கேஷ் வேலெட். அதை எப்படி வித்ட்ரா பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். உங்கள் அப்ளிகேஷனில் ஓப்பன் பண்ணிங்க இந்த மாதிரி இருக்கும். இதில் ஆல்ரெடி நீங்கள் இந்த வித்ட்ராவல் ஆப்ஷன் போகிறதுக்கு வேலெட் போகிறீங்க இல்லையா, வேலட் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு ஆப்ஷன் ரெடீம் கேஷ் வேலெட்டுன்னு இருக்கும். இதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ளஸ் சிம்பிள் இருக்கும். இந்த ப்ளஸ் சிம்பிளை கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் மேலே பாருங்கள் கேஷ் வேலட் அமௌண்ட்டு. நீங்கள் எத்தனை நபர்களை சேர்த்துனீங்களோ அவங்க என்ன பிளானில் வந்தாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மேலே உங்களுக்கு இந்த கேஷ் வேலட் அமௌண்ட்டு காமிக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் உங்களுடைய அமௌண்ட் என்னவோ அதை நீங்கள் போடலாம். சரிங்களா? அதில் மினிமம் நூறுரூவா இருந்தால் நீங்கள் போடலாம். அதுக்கு மேலே எவ்வளோ நாளே ஒரு லட்சம் இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம், பிரச்சனை கிடையாது. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்கள் பேர் காமிக்கும், உங்களுடைய பேங்க் நேம் காமிக்கும், கீழே உங்கள் அக்கௌண்ட் நம்பர் காமிக்கும், அதுக்கு கீழே உங்களுடைய ஐஎஃப்எஸ் கோடு காமிக்கும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா pan card நம்பர்னு கேட்குது பார்த்தீங்களா? இந்த இடத்துல நீங்கள் pan card number மட்டும் போட்டால் போதும். சில பேர் பேன் கார்டை வந்து நான் ஃபோட்டோ பிடிச்சி ப்ரொஃபைலை அப்டேட் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறீங்க. அவசியம் கிடையாது. நீங்கள் ரெடீம் கேஷ் வேலெட்டை எடுக்கிறதுக்கு மட்டும்தான் pan card number தேவை. ஆட்ஸ் வேலெட் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு pan card number தேவையில்லை. ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ வேணாலும் அப்டேட் கொடுத்தாங்கன்னா அதில் கூட போட மாதிரியான ஒரு சூழல் வரலாம். இதை போட்டுட்டு பேன் கார்டு நம்பரை போட்டுட்டு கீழே மொபைல் நம்பர் ஜாயின் பண்ணும்போது என்ன நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பரை ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி கீழே போட்டுட்டு கீழே சப்மிட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சப்மிட் சக்ஸஸ்ஃபுல் வந்துடும். அதிலிருந்து உங்களுக்கு ஒரு வாரத்தில் ஆட்ஸ் வாலெட் எப்படி ஞாயிற்றுக்கிழமை முதல் சனிக்கிழமை வரைக்கும் யாரெல்லாம் போடுறீங்களோ அவங்களுக்கு அடுத்த வாரம் வருது இல்லையா, அதே ப்ரொசீஜர் தான் இதுக்கும். அதே மாதிரி இதுக்கு எத்தனை பர்சன்டேஜ் சார் பிடிப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பதினஞ்சு பர்சன்டேஜ் பிடிப்பாங்க. பத்து பர்சன்டேஜ் வந்து சேவை கட்டணம், சர்வீஸ் சார்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. மீதி வந்து அஞ்சு பர்சன்டேஜ் TDS பிடிப்பாங்க. மொத்தம் பதினஞ்சு பர்சன்ட். நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் போட்டாலே நூறு ரூபாய்க்கு மேலே பதினஞ்சு பர்சன்ட் பிடிச்சது போக தான் உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும். இது எத்தனை நாளைக்கு ஒரு முறை வித்ட்ரா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் இருக்கு இல்லையா? நீங்கள் ஒரு முறை போட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த சிம்பிள் மாறும் இல்லையா, க்ரீன் கலரில். அது மாறிடுச்சுன்னா நீங்கள் வார வாரம் கூட நீங்கள் வித்ட்ரா போட்டுக்கலாம். வார வாரம் தான் இது வித்ட்ரா போடக்கூடிய ஆப்ஷன். இப்போ நிறுவனத்தில் இருக்கிற சில வேலை பளுவின் காரணமாக கொஞ்சம் லேட் ஆகும், பதினஞ்சு நாள் இருபது நாள் கூட ஆகும் அந்த சிம்பிள் மாறத்துக்கு. அதை மாறின உடனே நீங்கள் மறுபடியும் அடுத்த வித்ட்ராவில் நீங்கள் கொடுத்துக்கலாம். மினிமம் நூறுரூவா இருக்கணும். எல்லா நேரத்திலும் இந்த மாதிரி தான் இருபது நாள் ஆகுமான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அப்படி கிடையாது. எதிர்காலத்தில் இது எல்லாமே சரி பண்ணிடுவாங்க. நீங்கள் வார வாரம் போட்டு எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ நிறைய அப்டேட்ஸ்லாம் போயிட்டுருக்கு இல்லையா, அதனால் அது பதினஞ்சு நாள் இருபது நாள் ஆகிறதுக்கான ரீசன் இதுதான். அதில் ரெடீம் கேஷ் வேலெட்டை பற்றி இனிமேல் உங்களுக்கு சந்தேகமே இருக்கக்கூடாது. நிறைய நபர்கள் ஆட்ஸ் வேலெட்டில் வித்ட்ரா பண்ணுறதுக்கே போயிட்டு அவங்களுக்கு கேஷ் தான் மைண்டில் இருக்குது. ஸோ ரெடீம் கேஷாவோ இங்கே தான் வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னு நேராக இந்த ரெடீம் கேஷ் வேலெட்டில் வந்து பார்த்தா எனக்கு மேலே ஜீரோ காமிக்குது ஜீரோ காமிக்குது அப்படின்னு மாதிரி நிறைய பேர் ஸ்க்ரீன்ஷாட் வாய்ஸ் மெசேஜ் எல்லாம் பண்ணுறீங்களா? அதனால் ரெடீம் கேஷ் வேலெட்னா நீங்கள் ஒரு பெரிய பிளானுக்கு அப்டேட் ஆகி உங்களுக்கு கீழே அதே பிளான்லேயோ அல்லது அதுக்கு கீழே இருக்கிற பிளான்லேயோ மேலே இருக்கிற பிளான்லேயோ வந்தாங்கன்னா அதில் வரக்கூடிய கமிஷனை எடுக்கிறது தான் ரெடீம் cash wallet. இதை நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். உங்களுடைய டவுன்லைன் மக்களுக்கும் இதை தெளிவாக சொல்லுங்கள். இனிமேல் எந்த குழப்பமும் இருக்கக்கூடாது. எனவே இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களே நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதிய நபர்கள் மைவி த்ரெட்ஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு டிஸ்பிளேயில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீயாக மைவி த்ரெட்ஸில் இணைத்து விடலாம். மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். கால் பண்ணி எடுக்கலன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். நிறைய நபர்களுக்கு பண்ண முடியாத ஒரு சூழல் கூட இருக்கும், கண்டிப்பாக வருத்தப்படாதீங்க. எனக்கு இந்த வேலையை தவிர்த்து இன்னும் சில வேலைகள்லாம் இருக்குது. அதனால் நான் யாருக்காச்சும் மறந்துருப்பேன். அப்படி மறந்திருந்தால் யாரும் வருத்தப்படுவேன்னா மறுபடியும் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். மேக்ஸிமம் நீங்கள் கேட்குற கொஷினுக்கு உண்டான ஆன்சரை நான் யூடியூப்லேயே கொடுத்துட்றேன். ஒவ்வொருத்தருக்காக தனித்தனியாக மெசேஜ் பண்ண முடியாது அப்படின்றதுக்காக யூடியூப்பில் போட்டால் எல்லோரும் காமனாக தெரிஞ்சுப்பீங்க அப்படின்றதுக்காக அதிலே போட்டுறேன். அதனால தான் நீங்கள் ஒரு நார்மலான கொஷின் இருந்தால் ஆல்ரெடி யூடியூப்பில் அதை சார்ந்த ஒரு வீடியோ போட்டால் எல்லோரும் தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு போடுறேன். அதனால் ரிப்ளை கொடுக்கலாம், யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்றது என்னோடய கருத்து. ஸோ அப்படி யாரும் இருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தீங்கன்னா சந்தோஷம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அக்கௌண்ட் நம்பர் ஐஎஃப்எஸ் கோடில் நிறைய பேர் தப்பு பண்ணிவிட்டு அதை மாற்றணும் மாற்றணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. தப்பு பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. கம்பெனி ஆரம்பித்து கிட்டத்தட்ட இருபத்தொம்பது முப்பது மாதம் ஆகுது. இன்னும் அவங்களுடைய அப்ளைனெல்லாம் அவங்களுடைய டவுன்லைனுக்கு தப்பு இல்லாமல் எப்படி செல்ஃப் டிக்ளரேஷன் போடுறது அப்படின்னு சொல்லி கொடுக்காம இன்னும் தப்பு பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா அது ஒரு முடிவே இல்லாமல் போயிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் செய்யக்கூடிய வேலையை சரியான விதத்தில் செய்யுங்க. மைவி த்ரெட்ஸ் என்றும் உங்களுக்கு உண்டான வருமானத்தை கொடுக்கும், எவ்வித தடையும் இன்றி அப்படின்றதை இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய மைவி த்ரெட்ஸ் அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன்.